அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேலம் ராகுல் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பெண் குதிரை ஒன்று விற்பனைக்கான பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க குதிரையோட டீட்டெயிலாம் தெளிவாக பார்க்கலாம். குதிரைக்கு வயசுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வயசுக்குள்ளே தான் இருக்கும். பல்லு வந்து இப்போ ஆறாம் பல்லு போட்டிருக்கு. குதிரை நல்ல உயரமான குதிரை வந்து பார்த்துட்டிங்கன்னா பெண் குதிரை நல்ல உயரமான குதிரை. உயரம் வந்து ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு இன்ச்சு இருக்கும் குதிரை. கலர், இந்த கலர் பேர் வந்து வெள்ளை கல்டான்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஒயிட் கலர் குதிரை கோயிலுக்காக கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். குதிரை கை கால்லாம் சுத்தமாக இருக்குது. சுழி வந்து பார்த்துட்டிங்கன்னா ராஜா சுழி இருக்குது. கந்தப்பாம்புன்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு தப்பு சுழி மட்டும்தான் இருக்குது. ராஜா சுழி இருந்தால் அது வந்து அடிபட்டு போச்சுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ராஜா சுழி இருந்தால் மற்ற சுழியை பார்க்க வேண்டியது மாதிரி சொல்லுவாங்க. அது உங்கள் விருப்பம், பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். குதிரை குணத்தில் சாதுவாக இருக்குது. வண்டி பழக்கம் எதுவும் கிடையாது. ஏறு சவாரி பழக்கமும் கிடையாது. புது பழக்கம் தான் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா. மேட்டிங் ஏற்கனவே பண்ணியிருக்கு. ஒரு குட்டி போட்டிருக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் மேட்டிங் பண்ணினா குட்டி எடுக்கிறது நல்லாயிருக்கும். நிறைய பேர் ஒயிட் குதிரை வந்து பார்த்துட்டிங்கன்னா கோயிலுக்காக கேட்குறீங்க. கண்டிப்பாக அந்த குதிரை செட் ஆகுனா எடுத்துக்கங்க. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் தான் சொல்கிறோம். வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறோம். அதுலேயும் என்னால் முன்னப்ப நான் எவ்வளோ அனுசரித்து கொடுக்க முடியுமோ அனுசரித்து கொடுத்துறேன். குதிரை நல்ல குதிரை. நிறைய பேர் கோயிலுக்கு இந்த கலரில் வந்து நேர்ந்து வரதுக்கும் சரி, கோயிலில் வளர்க்குறதுக்கும் சரி, நிறைய பேர் இந்த கலரில் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்க. குதிரை டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருக்கேன். இருக்கிறன்னு பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் தான் இருக்குது. குதிரை வந்து நம்ம கையில் தான் இருக்குது. விலையில பதினஞ்சாயிரம் ஃபிக்ஸட் கிடையாது, நெகசிபிள் தான். முன்ன பண்ண அனுசரித்து கொடுத்துறேன். பதினஞ்சாயிரத்தில் ஏன்னா இன்னும் எவ்வளோ பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக அனுசரித்து உங்களுக்கு கொடுக்குறேன். வேணுங்கிறீங்க வீடியோ ஒரு முறைக்கு இன்னொன்று தெளிவாக பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். மறந்தாம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.